அமைக்கப்பட இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் ரயில் நிலையம், ஸ்கைவாக் போன்ற பணிகளுக்கும் திட்டமிட்டிருக்கின்றோம். இது பேருந்து நிலையம் திறந்தோம் முடித்தோம் என்று இல்லாமல் தொடர்ந்து இந்த பேருந்து நிலையத்திற்கு வருகின்ற மக்களுக்கு தேவையான எதிர்காலத்தில் தேவைப்படுகின்ற அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் தொடர் நடவடிக்கையாக ஏற்படுத்த இருக்கின்றோம். இவ்வளவு பணிச்சுமை வந்ததற்கு காரணம் இந்த பேருந்து நிலையம் வடிவமைக்கப்பட்ட போது கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிடல் இல்லாததால் தான் புதிதாக பொறுப்பேற்ற அரசு அனைத்து வகையிலேயும் இதற்கு தேவையான கட்டமைப்புகளை புதிதாக உருவாக்குவது, அதேபோல் இடையில் ஏற்பட்ட இயற்கை சீற்றம், பெருவெள்ளம், நோய் தொற்று, கொரோனா போன்ற இந்த சூழ்நிலைகளால் காலதாமதம் ஏற்பட்டது. தற்போது இது அனைத்தையும் சவாலாக எடுத்துக்கொண்டு பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. வெகு விரைவில் தமிழ் புத்தாண்டில் மகிழ்ச்சியோடு இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆம்னி பேருந்துகள் வந்து எல்லா பேருந்துகளுமே இந்த பிரதான சாலை வழியாக தான் வெளியே போகும். சென்னை விட்டு வெளியே போகிறவங்களும் இங்கேருந்து போகிற பேருந்துகள்னால போக்குவரத்து நெரிசலோ ஏதோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
முடிந்த அளவிற்கு காவல்துறையோடு ஒருங்கிணைந்து 10-15 ஆய்வுக் கூட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். அனைத்து வகையிலேயும் ஏற்படுகின்ற போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணுகின்ற வரையில் திட்டமிட்டிருக்கின்றோம். பத்திரிகை நண்பர்கள், உங்களுக்கு ஏதாவது புதிய யோசனை தோன்றினால் சொல்லுங்கள். அதையும் போக்குவரத்து நெரிசலிலிருந்து விடுவிப்பதற்கு அதையும் உங்களுடைய அறிவுரையாக ஏற்றுக்கொண்டு அதையும் பயன்படுத்துகிறோம். நன்றி. பிறந்தப்ப பேசின கூட எடுத்து போட்டுன்னு இருப்பான். பிஜேபிக்காரனுக்கு அதுதான் வேலை, வேறு என்ன வேலை இருக்குது?
அமைச்சர்கள் சேகர் பாபு மற்றும் தாமோ அன்பரசன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து அந்த காட்சிகளை பார்த்தோம். kilambakkam பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டதை அடுத்து பொங்கலை ஒட்டு அது மக்களின் பயன்பாட்டுக்கு வரும் என்று அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்திருக்கிறார்.
ஏற்கனவே தமிழக மக்கள் அவங்களுக்கு தோல்வியை தான் பரிசாக கொடுத்துருக்காங்க. மீண்டும் தோல்வியைத்தான் பரிசாக தருவார்கள். ஆகவே பாண்டிச்சேரிக்கு உண்டான கவர்னர் அந்த பொறுப்பிற்குண்டான பணிகளை அவர் மேற்கொண்டால் நல்லது.
சார், ஏன் சார் ஆளுநர்கள் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.